نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. وقال نبينا صلى الله عليه وسلم المسلم أخو المسلم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்திற்கு மிக பெரும் கிருபையாய் அருளாய் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னலாரின் உம்மத்தார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் நிலவட்டுமாக.
கை ஆடுது ஜி.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய உஸ்தாத்மார்கள் அவர்களே, இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகி பெருமக்களே, மேலும் எனது அருமை தோழர்களே, அனைவருக்கும் எனது சலாமை கூறி எனது உரையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி.
கண்ணியமான மாணவர்களே, பெருமக்களே, நபிகளார் கட்டமைக்க விரும்பிய ஒரு சமுதாயம். நாம் ஆரம்பத்தில் ஒரு விஷயத்தை முன்வைக்க இங்க விரும்புகிறேன். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்தல் என்பது என்றால் ஒரு சமுதாயம் எந்த அதனுடைய அம்சங்கள் எவ்வாறு இருக்கிறது, அதனுடைய தோற்றங்கள், அதில் வாழக்கூடிய மக்கள் ஒன்றுபட்டு வாழ்கிறார்களா இல்லையா, அவர்களுடைய அகீதா, அவர்களுடைய கொள்கைகள் தான் என்ன, அவர்களுடைய கொள்கைகள் எப்படி எவ்வாறு அமல்பட்டு வருகிறது என்ற ஒரு செய்தியைத்தான் கட்டமைப்பு என்ற ஒரு வட்டத்திற்குள் நான் சுற்றி வர முடியும். இது எல்லாம் சேர்ந்தால் தான் கட்டமைப்பு. ஆக சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த விஷயம் எதிலிருந்து ஆரம்பிக்கிறது என்றால், ஒரு மனிதர் சக மனிதரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய குடும்பத்தார்களிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய நிக்காஹ் போன்ற காரியங்கள் எதில் நடந்து கொள்ள வேண்டும், அரசியல்வாதி தன்னுடைய அரசியல் பலத்தை எதில் செலவழிக்க வேண்டும், ஒரு அறிவாளி, ஒரு அறிஞர் தன்னுடைய அறிஞர் தன்னுடைய அறிவை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், இப்படி ஒவ்வொரு செயலையுமே கட்டமைத்தல் என்பதைத்தான் பெருமானார் விரும்பினார்கள். ஆக இதுல ஆக உச்சத்தில் கொண்டு வந்த விஷயம், பெருமானார் ஆரம்பத்தில் கொண்டு வந்த விஷயம் எதுவென்றால் வஹ்தானியா, அல்லாஹ் ஒருவன் தான். பெருமானார் பதித்த முதல் பதிவு அல்லாஹ் ஒருவன் தான், அவனை தவிர வேற யாரும் வணங்கக்கூடாது.
ஆக சகோதரர்களே, பெருமானாரினுடைய இறுதி சமயம், அச்சமயத்திலே அவர்கள் சொல்ல வேண்டிய விஷயத்தை ஒரே வரியில சொன்னாங்க. யூத நசாராக்களுக்கு அல்லாஹ் சபித்து விடுவானாக, யூத நசாராக்களை அல்லாஹ் சபித்து விடுவானாக என்று துவா செய்தார்கள், பதுவா செய்தார்கள். காரணம் என்னென்று தெரியுமா? பிறகு கூறினார்கள், இந்த இரு கூட்டத்தார்களும் தன்னுடைய நபிமார்களின் கபர்களை வணக்கஸ்தலமாக ஆக்கிக் கொண்டார்கள். ஆக நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், உங்களுடைய நபி போனதற்கு பின்னராக நீங்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை அவர்களுடைய இறுதி தருவாயில் பதிய வைத்தார்கள். இது முதல் தரம் வஹதானியா. அடுத்த முறையாக பெருமானார் நேசித்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எல்லாரும் ஒன்றுபட்டு வாழணும். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, எல்லா முஃமின்களும் ஒன்றுபட்டு வாருங்கள். தன்னுடைய குடும்பத்திலும் சரி, தன்னுடைய சகோதரத்துவனும் சரி, எந்த அளவெனில் தான் பிற மத சகோதரர்களுக்கு உதவி செய்யும் உட்பட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிய வச்ச செய்தி, தான் வாழ்கின்ற நாட்டின் மீது பற்று கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தி, இப்படி பல வகையான ஒற்றுமைகளை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்தார்கள். பெருமானார் இறுதி சமயம் தன்னுடைய மயக்க நிலையும் விழிப்பு நிலையும் மாறி மாறி வருகிறது. சஹாக்கள் எல்லாம் அஞ்சுகிறார்கள். ரொம்ப பயந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்ட செய்தி என்னன்னு தெரியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகை நடத்துறாங்க. தன்னுடைய அறையின் திரையை விலற்றி விலக்கி என்ன வெளியில எட்டி பார்க்கிறாங்க. தொழுகைக்காக எல்லாரும் சப்புகளை சரி செய்து நின்று அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இப்போ முடியாத நிலைமையில தள்ளாடக்கூடிய அந்த தருணத்துல பெருமானார் தன்னுடைய தலையை முபாரக்கான முகத்தை வெளியே நீட்டி பார்க்கிறார்கள். முஸ்லிம்கள் அனைவரும் முஸ்லிம்கள் அனைவரும் அணிவகுத்து நிற்கிறார்கள். அதிலே பணக்காரன் இருக்கிறான், ஏழை இருக்கிறான், எல்லா செல்வந்தர்களும் எல்லா உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் எல்லோரும் வரிசையாக நிற்கிறார்கள்.
எட்டு எட்டு மூணு எட்டு மூணு எட்டு.
நாம் விரும்பிய ஒன்று நடைபெற்று விட்டது.
கேமரா சரி இருக்கு.
சமுதாயமே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பெருமானார் இறுதி சிரிப்பு அதுதான் ஹதீஸிலே பதிவாகிறது. தபஸ்ஸம வ யல்ஹக், நபிகளார் சிரித்த சிரிப்பு. இந்த சிரிப்பிற்கு காரணம் தெரியுமா? இவர்கள் நினைத்த, இவர்கள் கட்டமைத்த நினைத்த அந்த ஒரு நிலையை பெருமானார் கண்டார்கள். அந்த கண்டதில் அவர்கள் சிரித்த அந்த சிரிப்பு புகாரி ரஹிமஹுல்லா தன்னுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள்.
இது தெரியவில்லை
சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு செய்தியை நுணுக்கமான ஒரு கருத்திலே இருக்கிறது பாருங்க. இந்த ஒரு சமுதாயத்தை தான் பெருமானார் விரும்பினார்கள் என்ற ஒரு செய்தியை நாம் சரிவர விளங்க வேண்டும். இனிவர காலங்களில் நாம் ஆட்சியாளர்களை எப்படி தேர்வு செய்கிறோம் என்பதை முதற்கொண்டும் நாம் விரும்ப வேண்டும். நம்மளுடைய சக தோழர்களை விரும்புவதும் நம்மளுடைய உறவினர்களை நேசிப்பதும் இதில் கட்டுப்பட்டு கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை பதிவு செய்து வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி.